श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ப்ரஸ்தாவ பத்ததி ஸ்லோகம் 19. அனுகிருத நிஜநாதாம் சூக்திமாபாதயந்தி மனசி வச்சசி ச த்வம் சாவதானா மம ஸ்யாஹ நிஷமயதி யதாசௌ நித்ரயா தூரமுக்தः பரிஷதி சக லக்ஷ்ம்யா பாதுகே ரங்கநாதः. பதபதார்த்தம். பாதுகே வாராய் பாதுகையே, யதா எப்படி இருந்தால், அசௌ இந்த, ரங்கநாதஹ ஸ்ரீ ரங்கநாதனானவர், பரிஷதி சபையில், சக லக்ஷ்மியா லக்ஷ்மியோடு கூட, நித்ரயா தூக்கத்தினால், தூரமுக்தகா மிகவும் விடப்பட்டவராய்க்கொண்டு, நிஷமயதி கேட்பாரோ, நிஜ தன் கேட்பாரோ, ததா அந்த மாதிரி, துவம் நீ, அனுகிருத அனுகரிக்கப்பட்டிருக்கின்ற, நிஜ தன்னுடைய, நாதாம் நாதாம் சப்தத்தையுடையதாயிருக்கின்ற, சூக்திம் வார்த்தையை, ஆபாதயந்தி உண்டு பண்ணுகிறவராய்க்கொண்டு, மம என்னுடைய, மனசி மனதிலேயும், வச்சசி ச வாக்கிலேயும் கூட, சாவதானா ஜாகிரதையுள்ளவளாக, சியாகா இருக்க வேண்டும். இந்த ஸ்லோகத்தில் சுவாமி வந்து அந்த வார்த்தைகள் எப்படி இருக்கணும், சுவாமிக்கு ரங்கநாதனுக்கு அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறார். பெருமாள் வந்து பகல் முழுக்க பாதுகையை அணிஞ்சுண்டு உலா வந்துட்டுருக்கார். ராத்திரி சயனத்துக்கு போகும்போது அந்த ராத்திரி இரவு ஜாமத்தில் நான் இதை எழுதின்னு இருக்கேன். இப்போ பெருமாள் வந்து ஆக்சுவலாக ரெஸ்ட் எடுக்கிற டைம், நான் இப்போ இதை எழுதின்னு இருக்கேன். ஏன்னா சுவாமி வந்து இதை ராத்திரி ஒரு ஜாமத்தில் எழுதினாருங்கிறது தான் அது அவரோட ஸ்லோகம் மூலமாகவே அவர் வந்து அதை நமக்கு தெரிவிக்கிறார். இரவு ஜாமத்தில் நான் இதை எழுதின்னு இருக்கேன். இப்போவும் பகலில் நீ உன்னை சாத்தின்னு அவர் நடக்கும்போது அவருக்கு ஒரு சப்தம் கேட்கும் இல்லையா, அந்த மாதிரியான, அதாவது நீ உன்னை சாத்தின்னு அவர் நடக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த சப்தம் தான் எனக்கு என்னோட இதில் கங்கா பிரவாகமாக இருக்கணும், ஆனால் சப்தம் மட்டும் உன்னுடைய ஒலியாக இருக்கணும் கீழே ஸ்லோகத்திலேயே முன்னாடியே சொல்லியிருக்கார் இல்லையா. இப்போ பகலில் கேட்ட அதே நாதத்தை மாதிரி என்னோட கவி இருக்கணும். ஏன்னா நான் ஏற்கனவே உங்ககிட்ட அதை கேட்டுன்னு இருக்கேன். ஆக இப்போ அவர் லக்ஷ்மி தேவியோட கூட சேர்ந்துண்டு இதை இன்பமாக கேட்கணும். எப்படி கேட்கணும்? தூங்காமல் கேட்கணும்.
தூங்காமல் இது ராத்திரி முழுக்க நான் எழுதும்போது அவர் ரசித்து கேட்கணும். அப்படிப்பட்ட வார்த்தைகளாக நீ அந்த உன்னுடைய நாதத்துக்கு ஒப்பான துல்லியமான வார்த்தைகளாக எனக்கு கொடு. இப்போ நான் இந்த சேவிக்கிறதன் மூலமாக பெருமாள் வந்து தூங்கி போயிடாமல் லக்ஷ்மியோடு சேர்ந்தவராக இந்த ஸ்லோகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சுவாமி இதில் சாய்க்கிறார். இதில் தான் ராத்திரியில் தான் இதை எழுதுறேன்றதையும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கார் சுவாமி. இது வந்து பெருமாள் வந்து தூங்காமல் கேட்கணும் அப்படிங்கிறார். அது என்ன பெருமாள் அப்படி தூங்கிடுவாரான்னு, பெருமாள் வந்து யோக நித்திரை செய்யும் பெருமாள் தானே, அப்படி கூட தூங்கி போயிடுவாரான்னு அப்படின்னா, திருமோகூரில் போய் சேவிக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே பள்ளிக்கொண்டநாதன் சன்னதி இருக்கும். அங்கே வந்து ஸ்ரீதேவி பூதேவி கூட ஒரு அடி தள்ளி தான் உட்காந்துட்டு இருப்பா. பெருமாள் திருவடியை பிடிச்சி விட்டுண்டு அந்த மாதிரி இருக்க மாட்டேன். ஏன்னா அங்கே பெருமாள் அங்கே கண்ணை மூடின்னு தூங்குறாராம். பிராட்டி கூட அங்கே வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டானோ. அந்த மாதிரி அவர் தூங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக எங்கள் சுவாமி சொல்கிறார், அவர் தூங்கிடக்கூடாது, அவர் இதை நல்லா ரசித்து கேட்கணும் அப்படிங்கிறார். அதாவது இதை இன்னைக்கு இவர் எழுதி முடிச்சுட்டு அடுத்த நாள் கார்த்தால தான் கொண்டு போய் ரங்கநாதன் சன்னதியில் எல்லாருக்கு எதிர்க்கையும் அவர் அதை சமர்ப்பிக்க போகிறார். அப்போ தான் அவர் என்ன எழுதிட்டு வர போகிறான்றதும் அப்போ தான் தெரிய போகிறது, இவர் என்ன எடுத்துன்னு போகிறான்றதும் தெரிய போகிறது. ஆனால் இதை இவர் எழுதும் போதே இதை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறார். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இங்கே நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இதை இவர் எழுதுகிற காலத்திலேயே இதை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறார். இப்போ பெருமாள் இப்போ நான் சொல்லின்னு இருக்கனே, இதை கேட்டுன்னு இருக்கார் அப்படின்ற அந்த கான்ஷியஸில் அவர் எழுதுறார். இது வந்து நமக்கு புரிய வைக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம பெருமாளுக்கு தளிகை பண்ணும்போதே நம்ம வந்து இது கிருஷ்ணனுக்கு இது ராமனுக்குன்னு நினச்சிண்டு பண்ணணும் மாதிரி. ஏன்னா நம்ம பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா பெருமாள் இதை ரசிக்கிறார் இல்லை, நம்ம பண்ணும்போதே இது பெருமாள் பார்த்துட்டு இருக்கார்ன்ற அந்த சென்ஸோடு நம்ம பண்ணணுங்கிற மாதிரி நமக்கு புரிய வைக்கிறார். ஏன்னா சுவாமி வந்து நமக்கு நிறைய இதில் அனுஷ்டானமும் சொல்லி தருவார், நம்ம சாஸ்திரமும் நமக்கு சொல்லி தருவார், நம்ம கடைபிடிக்க வேண்டிய விதிகளும் பாதுகா சாஸ்திரம் முழுக்க இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதில் இந்த அனுஷ்டானத்தை எடுத்து காமிக்கிறார். பண்ணும்போதே ஒரு விஷயம் இது பெருமாளுக்குன்னே பண்ணணும் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் மூலமாக எடுத்து காமிக்கிறார். பெருமாள் இப்போ கேட்டுன்னு இருக்கார், நாளைக்கு நான் சமர்ப்பிக்கும் போது கேட்க மாட்டார். இப்போ நான் இதை எழுதின்னு இருக்கும் போதே கேட்குறார். இப்போ அவர் தூங்காமல் கேட்கணும் இந்த ராத்திரியில் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.